சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படின்னா, திருச்சி ஏர்போர்ட்டு வயர்லெஸ் ரோடு. அதில் பார்த்தீங்கன்னா முத்தையா மஹால்லேருந்து இப்படி வந்தோம் அப்படின்னா, இது வந்து மின்னல் நகரை மின்னகர்னு சொல்லுவாங்க. மின்னகரில் இதெல்லாம் ஒரு பெரிய ஏரியா இது. அதில் வந்துன்னா டிடிசிஏ அப்ரூவ்டு பிளாட். அதில் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்களா, இதுதான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 30 அடி ரோடு. இப்போ தார் ரோடு வந்துடும். இப்போ தான் வந்து பால சாக்கடை ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இந்த ஒரு கல் இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 60 அடி வடக்கு பார்த்து டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு. அகலமே ரோடு பேசி அகலமே 60 அடி வந்துடும். 1451 சதுரடி இடம். இந்த கார் நிற்கிறது வந்து பூங்கா. இந்த ரோடு இந்த மாதிரி பாருங்கள், இப்படி போய் நேராக இப்படி வளைஞ்சிச்சுன்னா அங்கிட்டு ரோடு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கல் வரைக்கும் வரும். இந்த கல் இங்கே கிடக்கு பாருங்கள், இது வரைக்கும் வரும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 69 அடி இதில் நீளம் இருக்குது. வடக்கு பார்த்த வீடு இடம், சாரி இடம். இது ரோடு. இது வந்து ரோடு ஸ்ட்ரெயிட்டாக இங்கிட்டு போயிடும். ரெண்டு ரோடு இருக்குது இதில். இது வந்து பூங்கா. இது வந்து ஃபுல்லாக பூங்காவாக அமைச்சிருக்காங்க. 1451 சதுர அடி டிடிசி அப்ரூவ்டு பிளாட்.